வணக்கம். பெரும்பாலும் எல்லாரும் அறிந்த ஒரு வாசகம், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்த வாசகத்தை கேட்டதும் சிலர் கேட்கிறார்கள், அப்படின்னா நாம அலுவலகத்துல வேலை பண்ணிக்கிட்டு சம்பளம் எதிர்பார்க்க கூடாதா? இல்ல நாம செய்யற வேலையில ஒரு பலனும் எதிர்பார்க்க கூடாதா அப்படின்னு. கீதையில் கண்ணன் சொன்னபோது இருந்த சூழல் வேறு. முதல்ல இந்த வாசகம் சொல்லப்பட்ட சூழலை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வாசகம் சொல்லப்பட்ட இடம் போர்க்களம். அர்ஜுனன் போர் செய்ய தயாரானது தன் எதிரி கூட மட்டும் அல்ல, தன்னுடைய அன்புக்குரிய உறவுகளிடம் தான். இதனால அவன் மனசு தளர்ந்து போச்சு. நான் எப்படி இவங்ககிட்ட போர் செஞ்சு வீழ்த்தி இவங்களெல்லாம் சாகடிக்கிறது அப்படின்னு கலங்குறான். அப்ப கண்ணன் சொல்றாரு, உனது கடமை போர், நீ உன் கடமையை செய், அந்த அவங்க சாகுறாங்க, அந்த பலனை பத்திலாம் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. அப்போதைய சூழலில் வீரர்கள் உயிரை பணயம் வைச்சு கடமை செய்யணும், அப்போ பலனை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்றது அந்த சூழலுக்கு ரொம்ப ஒரு பொருத்தமான ஒரு சொல். ஆனா இப்ப நாம சாதாரணமா வாழ்க்கை சூழல்ல அந்த வாசகத்தை பயன்படுத்த முடியுமா? ஒரு தந்தை மகனை வளர்க்கிறார், அது தந்தையோட கடமை. மகன் தந்தையை வயதான காலத்தில் காப்பாற்றணும், அது மகனோட கடமை. ஆனா தந்தை என் மகன் கண்டிப்பா என்னை கவனிப்பான்னு பலன் மேல் அதிக பற்று வைக்க கூடாது. ஒருவேளை மகன் மாறிவிட்டால், இல்லை இறந்து விட்டால், அப்போ தந்தை மனசு எப்படி வலிக்கும்? அதனால கடமையை செய், பலனை எதிர்பார். ஆனா பலன் பற்றிய பெரும் பற்று இருக்கக்கூடாது. பலன் வேண்டாம்னு அர்த்தம் அல்ல. நாம செய்யற கடமைக்கு ஏற்ற பலன் கண்டிப்பா நமக்கு தேவை. சம்பளம், பதவி, மரியாதை, அன்பு இவை எல்லாமே இயல்பான பலன்கள் நமக்கு தேவை. கடமையை செய்யணும், பிறகு பலனை எதிர்பார்க்கணும். ஆனா அந்த எதிர்பார்ப்புல அதிக பற்று இருக்கக்கூடாது. இதுதான் இப்போதைய நம் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்றது. அதனால கடமையை செய், பலனை எதிர்பார். உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் நண்பர்களே. நன்றி.